தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது தமிழ் நாடு அல்ல என்ற சொற்றொடர் சரியா தவறா என்பதை பற்றி காணொளியில் காண்போம். இச்சொற்றொடர் தவறு என்பதே அறிஞர் பெருமக்களின் கூற்று. இதற்கு சரியான சொற்றொடர் என்னவெனில், இது தமிழ் நாடு அன்று. அதற்கான காரணம், மூவிட பெயர்களுக்கும் தனித்தனி சொற்களை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். அவையே அல்லேன், அல்லேம், அல்லை, அல்லீர், அல்லன், அல்லல், அல்லர், அன்று, அல்ல. இத்தனை இடங்களிலும் நாம் தொடர்ந்து பயன்படுத்தும் ஒரே சொல் அல்ல என்பது. நம் மொழியின் செழுமையையும் பெருமையையும் புறக்கணித்து ஒற்றை சொல்லை மாற்றியதற்கான காரணம் தொடர்ந்து மொழி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தாத அரசுதான். எங்கு காணினும் தமிழ் இல்லை. தெருவிலாகட்டும், அரசு துறைகளிலாகட்டும், பேச்சிலாகட்டும், மற்ற எந்த இடத்திலும் தமிழ் இல்லை. இனி வரும் எடுத்துக்காட்டுகள் செய்தித்தாள்கள், இதழ்கள் மற்றும் நூல்களில் வந்த எடுத்துக்காட்டுகளைத்தான் இங்கே பயன்படுத்தியுள்ளேன். நான் ஏன் இந்து அல்ல என்று பயன்படுத்தியுள்ளனர். அதற்கு சரியான சொற்றொடர் நான் ஏன் இந்து அல்லேன். நாங்கள் எதிரிகள் அல்ல என்று குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் அதற்கு சரியான சொற்றொடர் நாங்கள் எதிரிகள் அல்லோம் அல்லது நாங்கள் எதிரிகள் அல்லேம் என்று வர வேண்டும். நான் வந்தேன் என்று சொல்லும் இடத்துல வந்தேன் என்று சொல்வது போலதான் அல்லேன் என்பதும், வந்தோம் நாங்கள் வந்தோம் என்று சொல்வது போலதான் அல்லேம் அல்லோம் என்பதும். எனக்கு நல்லையும் அல்லை நீ, பகைவர் நீ வீர் அல்லீர், அவன் படித்தவன் அல்லன், அவள் படித்தவள் அல்லல், அவர்கள் நல்லவர் அல்லர், இது பொது வழி அன்று, அவை கனிகள் அல்ல. இச்சொற்களுக்கான வேர்ச்சொல் அல் கூட்டல் ஏன், அல் கூட்டல் ஏம். அல் என்ற சொல்லுடன் ஐ, ஈர், அன், அல், அர், அது, ஆர் இவை சேர்ந்துதான் மற்ற சொற்களும் தோன்றுகின்றன. மொழி என்பது விலை மதிப்பற்ற நுட்பமான ஆயிரம் எண்ணங்களை பாதுகாப்பாக பதித்து காக்கும் அம்பர் என்கின்றார் ரீசே திரஞ்சு என்கின்ற ஆங்கில அறிஞர். எனவேதான் ஒவ்வொரு சொல்லும் நம் இனத்தின் வரலாற்றை சொல்லும் கால கண்ணாடி ஆகும். அல் என்பது ஓர் அடிப்படை வேர்ச்சொல். இச்சொல் வினைச்சொல், பெயர்ச்சொல், இடைச்சொல் என பல வகைகளில் வரும். அல்லுதல் என்ற வினைச்சொல்லிற்கு கலத்தல், நெருங்குதல், அடுத்தல், பொருந்துதல், பின்னுதல், முடைதல் என்பன போன்ற அடிப்படை வேர்க்கருத்துக்கள் உள்ளன.
அல்லங்காடி என்ற சொல்லை நாம் கேட்டிருப்போம். அல்லங்காடி என்பது மயக்கத்திலிருந்து இருள் வந்தது, இருளை குறிக்கின்ற மாலை அல்லது இரவு கடையை குறிக்கும். அதே போல அல்லி என்றால் இரவில் பூக்கும் மலர் என்பதை நாம் அறிவோம். இல்லை என்பது உண்டு இல்லை என்ற பொருளில் முற்றிலுமாக இல்லாமையை குறிக்கும். அல்ல, அன்று, அல்லேம் என்பன போன்ற இச்சொற்கள் ஒன்று இல்லாத இடத்தில் மற்றொன்று என்பதை குறிக்கும். குறிக்கப்பட்ட அந்த பொருள் இல்லை என்பதையும் பொருள் தரும். இந்த வேர்ச்சொல்லானது உலக மொழிகள் பலவற்றிலும் கலந்துள்ளன என்கின்றார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். கிரேக்கத்தில் அல்லோஸ் என்றால் அதர், மற்றவை என்று பொருள். லத்தீனத்தில் அலியஸ் என்றால் அதர்வைஸ், அனதர் டைம், மற்றவை, மற்ற நேரத்தில் என்ற பொருளில் வரும். இச்சொல்லிலிருந்தேதான் அலையாஸ் என்ற மற்றொரு பெயர், மற்ற நேரத்தில் குறிப்பிடப்படுகின்ற ஒரு பெயர் என்ற பொருளில் ஆங்கிலத்திலும் அது கலந்துள்ளது. ஆங்கிலத்தில் அல்லோ என்பது கம்பைன்டு ஃபார்ம், ஒன்றிணைந்த நிலை என்பதை குறிக்கும் ஒரு சொல் பொருள் வரும். இச்சொல்லை முன்னோட்டாக கொண்டே அலாய், அலோபதி என்பன போன்ற சொற்களை அவர்கள் உருவாக்கி கொண்டனர். அல், அன் என மாறி எழுத்திடப்பெயர்வின் வழியாக இன்னா, நா என்பது நா தன்னகரமாக பல மொழிகளிலும் மேலையாரிய மொழிகளிலும் பரவியுள்ளன. தமிழ் நம் வாழ்வியல், மெய்யியல், அறிவியல், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வேளாண்மை, மருத்துவம், தொழில் என அனைத்தும் தமிழ் நம் உயிர். இதனை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதை கேளுங்கள்.
தமிழ் எங்களுக்கு வேலை அல்ல. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? தமிழ் தமிழ் என்று இவர்கள் பழமைவாதம் பேசிக் கொண்டிருப்பார்கள். இது திராவிடம். தமிழ் எங்களுக்கு வேலையும் சோறும் அல்ல, தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் மூச்சு என்பது தமிழ் தேசியம். தமிழ் என் முகம், தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம் என்பது தமிழ் தேசியம்.
தமிழை ஒவ்வொரு இடத்திலும் காக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை. சென்னை மாநகராட்சியின் வலைத்தளத்தில் மக்கள் குறை முறையீடு என்ற ஒரு இணைப்பு இருந்தது. அந்த இணைப்பை சொடுக்கிய பொழுது அது முற்றிலுமாக ஆங்கிலத்தில் குறைகளை முறையீடு செய்வதற்கான வழிமுறைகளையே கொடுத்தது. தமிழில் எங்குமே இல்லை. இ கவர்மெண்ட் ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து சென்னை மாநகராட்சி இம்முறையீட்டு பக்கத்தை உருவாக்கியதாக வலைத்தளத்தில் குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் முற்றிலுமாக தமிழ் புறக்கணிக்கப்பட்டு ஆங்கிலத்தில் மட்டும் கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. அதற்கான விளக்கத்தை அவர்கள்தான் சொல்ல வேண்டும். சென்னை மாநகராட்சி முற்றிலும் ஆங்கிலத்தில் வடிவமைத்துள்ள இவ்வலைப்பக்கத்தை தமிழிலும் கொண்டு வர வேண்டும் என்று இக்காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.